ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம சிங்கோனியம் பிளான்ட்டோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த சிங்கோனியம் பிளான்ட்டை வந்து ஆரோ ஹெட் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. லீஃபே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக அட்ராக்ஷனாக இருக்கும். அப்போ நம்ம இன்றைக்கி புதுசான நியூ வெரைட்டியில் வரக்கூடிய மினியேச்சர் சிங்கோனியம், அதே மாதிரி சூப்பரான பிளான்ட்டில் வரக்கூடிய சிங்கோனியம் வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ரொம்ப சூப்பரான வெரைட்டிஸு, அதோட சேல் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சிங்கோனியம் பிளான்ட்டை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து பிரைட் லைட் எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல வைக்கணும். அதே மாதிரி லோ லைட்லேயும் வளரக்கூடிய பிளான்ட் தான். லோ லைட்டாக இருந்தாலும் நேச்சர் லைட் வந்து நம்ம வீட்டுக்குள்ளாடி இன்டோராக செட் பண்ணுறதா இருந்தாலும் நேச்சர் லைட் நம்ம கிடைக்கிற மாதிரி இடத்துல வச்சோன்னா இந்த பிளான்ட் நல்லாவே க்ரோத் ஆகும். இந்த சிங்கோனியத்தில் வந்து சில வெரைட்டிஸ் வந்து க்ரீப்பரில் போகிறதும் இருக்குது, நம்ம ஹேங்கிங்காகவும் வளர்த்தலாம், இன்டோராக வந்து சூப்பராக செட் பண்ணலாம். அதே மாதிரி தான் வந்து ஏரை பியூரிஃபை பண்ணுற பெஸ்ட் பிளான்ட் தான் இந்த சிங்கோனியம் பிளான்ட்னு சொல்கிறது. அப்போ நம்ம இன்றைக்கி சேல் வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ரொம்ப சூப்பரான வெரைட்டிஸ் தான். அப்போ நம்ம ஒவ்வொன்றா சேல் வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற சிங்கோனியம் வெரைட்டி வந்து மில்கி கான்ஃபிட்டி. இது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே மில்க் கலரு, அதே மாதிரி அதில் வந்து ஷேடு வந்து வந்திருக்கு. எடை எடையாக வந்து பீட்ரூட் கலரில் வர ஒரு ஷேடு வந்திருக்கு. பார்க்குறதுக்கே இந்த லீஃப் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த பிளான்ட்டை வந்து ஆரோ ஹெட் பிளான்ட்டு தான் இந்த சிங்கோனியத்தை சொல்கிறது. ரொம்ப சூப்பரான பிளான்ட்டு. இதே சேம் சைஸு தான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறது. அதே மாதிரி இந்த ஷேடு உங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரைட் லைட்டில் வச்சா மட்டும்தான் வந்து இந்த ஷேடு கிடைக்கும். எக்காரணம் கொண்டு டைரக்ட் சன்லைட்டில் இந்த பிளான்ட்டை வைக்காதீங்க. அப்படியே நிறைஞ்சு நிற்கும் போது சூப்பராகவே இருக்குது. நல்ல ஷேடு உள்ள ஒரு பிளான்ட்டு. இதோட பேர் வந்து மில்கி கான்ஃபிட்டி. அடுத்ததை நம்ம வந்து பார்க்க போகிறது ஒரு மினியேச்சர் குட்டி சிங்கோனியம் பிளான்ட் தான். பார்க்குறதுக்கு லீஃபும் நல்லா குட்டி குட்டியாக இருக்குது, அப்படியே நிறைஞ்சிருக்கு. பட்டர்ஃப்ளைஸ், குட்டி குட்டி பட்டர்ஃப்ளைஸ் நிறைஞ்சிருந்தா எப்படி இருக்குமோ, கூட்டமாக ஒரு இடத்துல உட்காந்துருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நல்ல ஒயிட் கலர் மில்க் கலரில் வரக்கூடிய ஒரு பிளான்ட். அதே மாதிரி தான் எடை எடையாக வந்து சின்ன சின்ன டாட்டில் வந்து green colour, dark green colour வந்து லீஃபில் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. மினியேச்சர் சிங்கோனியம் வெரைட்டி தான் இது. இதோட பேர் வந்து சிங்கோனியம் க்ரீன் ஸ்பிளாஷ் மினியேச்சர். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சிங்கோனியம் வெரைட்டி வந்து ஒரு சாக்லேட் கலர்லேயும் அதே மாதிரி ஒரு சின்னதாக வந்து ஒரு ரெட் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு லீஃபில் வந்திருக்கு. நல்ல டார்க் சாக்லேட் கலரில் தான் இந்த லீஃப் பார்க்குறதுக்கு இருக்குது. அப்படியே ஹார்ட்டின் ஷேப்பில் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சிங்கோனியம் பிளான்ட்ல எல்லாம் அந்த லீஃபுக்கான கலர் கிடைக்கணும்னா பிரைட் லைட்டில் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கலர் கிடைக்கும். அதே மாதிரி தான் அந்த மினியேச்சர் வெரைட்டியில் வரக்கூடியதை நீங்கள் வந்து வெர்டிக்கல் கார்டனில் செட் பண்ணால் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சிங்கோனியம் பிளான்ட்டை பொறுத்தவரையில் நமக்கு வெர்டிக்கல் கார்டன்லேயும் நமக்கு செட் பண்ணலாம், இன்டோராகவும் செட் பண்ணலாம். அதே மாதிரி தான் வெளியில் வைக்கிறதா இருந்தாலும் இன்டைரக்ட் பிரைட் லைட் கிடைக்கிற இடத்துலையும் வைக்கலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து சிங்கோனியம் வெட்லாண்டி. இது வந்து க்ரீப்பராகவும் நமக்கு வளர்த்தலாம். அதே மாதிரி தான் வந்து ஹேங்கிங்கோடையும் சூப்பராக வளர்த்துறதுக்கான சிங்கோனியம் வெரைட்டி தான் இது. இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு வந்து நல்ல ஒயிட் கலரில் போயிருக்கு. அதே மாதிரி தான் நல்ல டார்க் க்ரீன் கலர் சிங்கோனியம். இதுவுமே வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. நான் இப்போ காமிச்ச சிங்கோனியம் வெரைட்டிஸ் வந்து எந்த பிளான்ட் சைஸ் காமிச்சேனோ அதே சேம் பிளான்ட் தான் அமுச்சு விடுறது. ஆனால் இந்த லாஸ்ட்டு காமிச்ச வெட்லாண்டி மட்டும் உங்களுக்கு வந்து ஸ்மால் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. மற்றது எல்லாமே வந்து சேம் சைஸ் பிளான்ட் தான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறது. அப்போ இந்த சேல் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த சிங்கோனியம் வெரைட்டிஸ் பிடிச்சிருக்கோ அது உடனே வந்து கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.